இங்க நான் சொல்றது என்னன்னா, குடிதான் ஒருத்தருக்கு தான் எந்த இனம் என்பதை அடையாளப்படுத்தும். தமிழர் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க எல்லா மனிதர்களுக்குமே இன அடையாளம்னு வரும்போது குடிப்பெயர்கள் தான் அதுக்கான ஒரே வாய்ப்பு. அதே நான் தமிழர் யார் அப்படின்னா, தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் குடியில் பிறந்தவர்கள் தான் தமிழர்.
முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பேர் எனக்கு தெரியலனா தெரியலன்னு ஓப்பனாக சொல்லுங்க, வெக்கமே இல்லை. தமிழ்நாடு நாள் தமிழ்நாடு நாள்னு எல்லாருமே போட்டிருந்தாங்க.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சுதான் நானும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஏதாவது அன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அது மூலியமாக இன்னும் ரெண்டு பேர் தெரியும். எனக்கு தெரியலங்க, ஏன் அன்றைக்கி தமிழ்நாடு நாள்னு நீங்கள் எல்லாருமே போட்டு இது பண்ணீங்க?
நவம்பர் ஒன்று வந்து ஏன் தமிழ்நாடு நாள்னு தமிழர்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னா, அடிப்படையில் வந்து அன்னைக்கு தான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மாநில அரசுகள் வந்து உருவாகுது.
சரி
எல்லா மா மாநிலத்துக்கும் அரசுகளை வந்து உருவாக்கி அது வந்து அதன் மூலமாக தமிழ்நாடு தமிழர்களுக்கு, தமிழ் மொழி பேசக்கூடிய மக்களுக்கான ஒரு மாநிலம், இதில் வந்து தமிழ் வந்து மொழியாக இருக்கும்னு சொல்லி அந்த அந்த கான்ஸ்டியூஷனல் செட்டப்பில் நமக்குன்னு அந்த இது, அதாவது அன்றைக்கி தான் வந்து இந்த மெட்ராஸ் பிரசிடென்சி வந்து தனியாக வந்தது. அன்றைக்கி வந்து தமிழ்நாடுன்னு பேர் வந்து அஃபிஷியலாக இல்லை.
சரி,
ஆனால் இன்னொரு இந்த இடத்துல சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடியே இந்தியா விடுதலை போராட்டத்தில் இருக்கும்போது தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் கட்சிக்கு பேர் என்னென்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி.
காங்கிரஸ் கட்சி, ம் கமிட்டி,
அந்த கட்சியில் கமிட்டி. ஸோ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு தான் பேர் வச்சுருந்தாங்க. ஸோ அப்போ அதுக்கு மீனிங் என்ன?
தமிழ்நாடு.
ஸோ தமிழ்நாடுங்கிறது வந்து அன்னைக்கு நம்ம பயன்பாட்டில் இருந்தது, செயல்பாட்டில் இருந்ததெல்லாம் தமிழ்நாடு தான்.
ம்
ஆனால் அதுக்கு அஃபிஷியலாக வெள்ளைக்காரன் பேர்லேருந்து மெட்ராஸ் பிரசிடென்சின்னு பேர் வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா வெவ்வேறு இது இருக்கனால மெட்ராஸை தலைநகராக கொண்டு இயங்குற எல்லா பகுதியும் மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லி வச்சுட்டு இருந்தான்.
ம்
அப்புறம் அது உடையுது. அதை வந்து ஃபஸ்ட்டு ஆந்திராக்காரங்க, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க உடச்சிட்டு வரல, முதல்ல ஆந்திராக்காரங்க தான் எங்களுக்கு தனி மாநிலம் வேணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க.
ம் ம்
அந்த கோரிக்கையின் அடிப்படையில் மெட்ராஸ் வந்து எங்களுக்கு தலைநகராக இருக்கணும்னு சொல்கிறாங்க.
கேட்டாங்க. ம்
அப்புறம் ம பொ சி போன்ற நபர்கள்லாம் வந்து முன்னின்று என்ன சொன்னாங்கன்னா, உயிரை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம்னு சொல்லி பெரிய அளவு போராட்டங்களை செஞ்சு அவங்க வந்து அதில் ஒருத்தர், அவர் தெலுங்கர் ஒருத்தர் உண்ணாவிரதம்லாம் இருந்து இறந்து போயிட்டார்.
போராட்டம், இறந்து போயிட்டாரு.
அவர் அதன் அடிப்படையில் தான் அந்த மாநிலம் இது கேட்குறாங்க. அப்புறம் சென்னையை வந்து அவங்க எப்படியாவது வந்து தங்களோட தலைநகராக எடுத்துகிட்டு போயிடணும்னு பார்த்தாங்க.
ம் ம் ம்
அப்புறம் நம்ம ஆட்கள் எல்லாமே சேர்ந்து நின்று த பெரிய அளவு பிரச்சனை பண்ணி அதில் மிக முக்கியமாக ராஜாஜி இந்த இடத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னார்.
தமிழ்நாட்டு சைடு.
தமிழ்நாட்டு சைடில் ஸ்ட்ராங்காக நின்று இது தமிழ்நாட்டில் அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஒன்று பண்ணலாங்க, இப்போ இந்த ஹரியானா இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஹரியானாவுக்கும் இதுக்கும் பஞ்சாபுக்கும் வந்து ஒரே தலைநகரங்கிற மாதிரி
ஆமாம். ம் ம்
சென்னையவே வந்து ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்குமே பொதுவான தலைநகரமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த காம்ப்ரமைஸ்க்குலாம் நேருலாம் இறங்கினார்.
ரைட்டு. கொஞ்ச நாள் ஹைதராபாத் அப்படி தான் இருந்துச்சு இல்லையா?
ஆ அந்த மாதிரி வந்துக்கலாம் அப்படின்னாங்க. அப்போ வந்து அவர் முடியவே முடியாது, இது தமிழ்நாட்டுக்கு தான், அவன் பிரிச்சுக்கிட்டு போகிறான்னா அவன் பிரிச்சுட்டு போகணும், இது தம் சென்னையை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுட்டாங்க.
ம்
அதில் வந்து ராஜாஜிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா, அப்புறம் சென்னை வந்து தமிழர்களுக்குங்கிறது இதாகுது. ஆனால் அந்த டைமில் என்ன ஆகுது, திருப்பதி, சரி சென்னையும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க, திருப்பதி அது என்னாச்சும் எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி போய் அந்த இடத்துல ஒரு ஒரு சமரசமாகி திருப்பதியை விட்டு கொடுத்துட்டோம். ஆக்சுவலாக அதையும் விட்டு கொடுத்துருக்க கூடாது. ஏன்னா அன்றைக்கி அந்த தமிழ் தேசிய மூவ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அதையும் விட்டு கொடுத்துருக்க மாட்டோம்.
ம்
பட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி அன்னைக்கு இருந்த மூமெண்ட் வந்து காங்கிரஸ் தான் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து அப்பீஸ் பண்ணுங்கிற மாதிரி சரி போயிட்டு போகுது ஒரு கோயில் தானே அப்படிங்கிற மாதிரி விட்டாங்க.
எல்லாரையும் அப்பீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படி பண்ணிட்டாங்க.
பட் அது அது எந்த அளவுக்கு அது அப்புறம் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு இடமா மாறுச்சுங்கிறது நம்ம பார்க்குறோம்.
ம் ம் சரி.
ஸோ திருப்பதியும் தமிழ்நாட்டோடைய பகுதி தான். ஸோ அந்த மாதிரி நிறைய இடத்த விட்டுட்டோம். அது அதுவே பல பல ஆயிரக்கணக்கான ஹெக்டேர்கள் வந்து தமிழ்நாடு வந்து தன்னோட எல்லையில் இழந்திருக்கு. பல ஊர்கள், பல பெரிய சிட்டி எல்லாமே நம்ம இழந்திருக்கோம்.
முக்கியமான ஸ்தலங்கள்
பெங்களூர்லாம் நம்ம தமிழ்நாடு தமிழர்களுக்கு வர வேண்டியது அதெல்லாம் அப்படியே போயிருச்சு. கோலார் தங்கவயல் இதெல்லாம் அங்கே அன்றைக்கி அந்த காலத்தில் தமிழர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க மெஜாரிட்டி. இப்போ அதெல்லாம் வந்து கன்னடர்களுக்கு போயிருச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, கன்னடர்கள் அதை ஹெட் குவார்ட்டர்ஸாக மாற்றி அங்கே கன்னடர்கள் எல்லாத்தையும் வேலைக்கு வர வச்சுட்டாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாப்புலேஷனுக்கு ஈக்குவலாக இன்றைக்கி அங்கே பாப்புலேஷன் வந்துட்டாங்க.
ம் டாமினண்ட்டாக இருக்காங்க.
இப்போ ஆக்சுவலாக ஈக்குவலாக இருக்குது, அப்பயுமே ஈக்குவலாக தான் இருக்குது. இப்போ தமிழ் இப்போ தமிழ் பெங்களூரில் இருக்கக்கூடிய நேட்டிவ் மக்களுடைய பாப்புலேஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஈக்குவலாக இருக்கும் தமிழர்களோட பாப்புலேஷன் ஈக்குவலாக இருக்கும்.
ம். கன்னடா, தமிழ், அப்புறம் ஹிந்திக்காரங்க, மலையாளம் பேசுகிறவங்க.
ஆ இப்போ ஹிந்தி மலையாளம் அது கொலாபரேஷனில் போகுது. அப்போ இந்த மாதிரி தான் சில அரசியல் நடந்துச்சு. இப்போ இங்கே என்னன்னா இந்த நவம்பர் ஒன்று அன்றைக்கி தான் நமக்கு அஃபிஷியலாக வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி வந்து தமிழர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுங்குச்சு. ஸோ ஒதுங்குச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம பிரித்து கேட்கல, எல்லாரும் பிரிச்சுட்டு போயிட்டாங்க, மிச்சம் இருந்ததை வச்சு நீங்கள் வச்சுக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. சரியா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் ஒரு பெரிய அண்ணன் இதில் வந்துட்டு சரி ஓகே நம்ம தம்பிகள் தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம கிடைச்சது இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம், சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு நின்றுட்டோம்.
சாக்ரிஃபைஸ்.
ஸோ இந்த டேட்டு தான் வந்து தமிழ்நாடுங்கிறது அஃபிஷியலாக பிறந்தது அப்படிங்கிறனால இதை வந்து தமிழர்கள், ஏன்னா நமக்குன்னு ஒரு நிலப்பரப்புன்னு சொல்லி அங்கீகரிக்கப்படுதுல, ஸோ அதை வந்து தமிழ்நாடு தினமாக நம்ம கொண்டாடுறோம்.
ம் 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 கொண்டாடுறோம் கொண்டாடுறோம்.
காலங்காலமாக அப்படி தான் இருந்துச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே வருது.
சரி
எல்லாத்துக்கும் இவங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கும்ல. இவங்க என்ன பண்ணாங்கன்னா தமிழ்நாடு நமக்கு கிடைச்சாலும் அன்னைக்கு இதுக்கு தமிழ்நாடுன்னு பேர் இல்லை இல்லை.
சரி, அதுக்கு என்ன பண்ணணுமா?
ஸோ அதனால் என்னன்னா அண்ணாதுரை காலகட்டத்தில் தான் வந்து தமிழ்நாடுன்னு பேர் அவர் தானே உறுதிப்படுத்தினார்.
ம் ம் ம்
அதற்காக உண்ணாவிரதம் இருந்து இறந்த சங்கரலிங்க நார நாடார் அவரெல்லாம் வந்துட்டு கண்டுக்காம விட்டுப்புட்டு அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கப்புறம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்புறம் அண்ணாதுரை ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே அவர் கவர்மெண்ட் இதை பாஸ் பண்ணி தமிழ்நாடுன்னு மாத்துறாரு. ஓகேவா? அவர் இறந்தும் அது கோரிக்கை நிறைவேறாமல் தான் கடந்துச்சு. இதுதான். அப்புறம் டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடுன்னு இதை இனிமேல் நம்ம மாநிலத்துக்கு பேர் மாற்றம் வைக்கணும்னு சொல்லிட்டு மாற்றுறாங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த நாள் வந்து இந்த நாளை நாம் வந்து தமிழ்நாடு நாள்னு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி திமுக தரப்பு. ஏன்னா அப்போ தான் அண்ணாதுரை கிட்டே வந்து வரலாறு நிற்கும். அப்போ தான் தமிழ்நாட்டுக்கு யார் பேர் வாங்கி கொடுத்தா அண்ணாதுரை அப்படின்னு ஒரு கதையை கட்டலாம்.
அண்ணாதுரை
ஆனால் ஆக்சுவலாக தமிழ்நாட்டுங்கிற பேர் அண்ணாதுரை இல்லை, அதுக்கு முன்பு இருந்தே காலகட்டத்தில் சங்க காலத்திலிருந்தே தமிழ்நாடுங்கிற பேரில் தான் தமிழர்கள் அழைக்கப்பட்டு வந்திருந்தார்கள். இப்போ மெட்ராஸ் பிரசிடென்சின்னு பேர் வச்சவன் யார்? பிரிட்டிஷ்காரன்.
நடுவில் வந்து வச்சுட்டான்.
ஆ இதுக்கு முன்னாடி ஒரு பேர் வச்சிருந்தான், என்ன தெரியுமா? மலபார். இந்த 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 எல்லாமே இது ஒட்டுமொத்த சவுத் இந்தியாவே மலபார் தான் சொல்லுவான்.
இது மலபாரா?
நீங்கள் இன்னொரு கொடுமையை கேளுங்க, தமிழ் மன்னர்களோட போரிட்டதுல எல்லாம் மலபார் கிங்ஸ்ன்னு போட்டு வச்சிருப்பான்.
ஏன்னா அவன் அங்கே வந்து ஃபர்ஸ்ட் இறங்கி அப்படி வந்ததுனால.
அவன் அங்கே அந்த இடத்துல கோஸ்ட்டில் இறங்குனதுனால அவன் இந்த பகுதியில் இருக்க எல்லாருமே மலபார் மலபார்ன்ட்டு இருந்தான்.
ஆ புரியுது.
அதுக்கப்புறம் தான் அவனுக்கே புரியுது மலபார்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அவன் பேர் ஊருக்குலாம் அவன் பேர் வச்சு மெட்ராஸ்ன்னு பேர், அதுவும் அவன் வாயில மெட்ராஸ்ன்னு வந்திருக்கு. மதராஸ் மதராசப்பட்டினம்ங்கிறது வந்து மெட்ராஸ்ன்னு வந்தோடனே அவன் என்ன பண்ணிட்டான், மெ- மெட்ராஸ் அப்படின்னு சொல்லி பேரை வச்சு அவன் ஒரு வேலையை பண்ணி அப்புறம் அது பேரில் அவன் மெட்ராஸ் பிரசிடென்சி அவன் வாய்க்கு வந்ததை அவன் பேரா வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தான். அப்போ தமிழர்கள் என்ன பகுதியை காலங்காலமாக என்ன சொல்லிட்டு இருந்திருக்காங்க, தமிழ்நாடு தான் சொன்னாங்க. பாரதியாரில் தொடங்கி எ- தொடங்கி இல்லை, இதெல்லாம் சங்க காலத்திலிருந்தே இளங்கோவடிகள்லேருந்து எல்லாருமே தமிழ்நாடு தமிழ்நாடு நும் நாடு ய- யாதெனில் தமிழ்நாடு என்று உரைக்கன்னு த- சங்க காலத்திலே பா பாடல்.
இருந்திருக்கு அந்த பேரு.
ஆமாம், சங்ககால பாடல்லே இருக்கே. அப்போ முழுக்க முழுக்க வந்து தமிழ்.